தேவர் ஜெயந்தி செலிப்ரேட் பண்ண வீடியோ நேற்று போட்டிருந்தேன். அதில் ஏகப்பட்ட பேர் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அதனால் அந்த ஒரு வீடியோவில் என்னால் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஃபங்க்ஷன் எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது தான் வீடியோவை எடுக்க நேரம் கிடச்சிது. கிருத்தியா குட்டியாக ஜிமிக்கி போட்டிருந்தா. வீடியோவில் காட்டணுமா, எல்லாரும் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் சொல்லணுமா. ஃபங்க்ஷன் வாதி கபீரில் இருக்கக்கூடிய கோல்டன் ஓயாசிஸ் ஹோட்டலில் வச்சு தான் நடத்தியிருந்தாங்க. காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இட்லி, வடை, சட்னி, சாம்பார்னு சொல்லிட்டு போன உடனே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் இந்த saree ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. நான் ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கேன், நீங்களும் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வருஷம் வருஷம் தேவர் ஜெயந்தி ஃபங்க்ஷனுக்கு குரூப்பாக saree எடுப்போம் லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து. இதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடியே பிளான் போட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ஜூன் ஜூலை சம்மர் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிருப்போம் இந்தியாவுக்கு. அந்த டைமில் saree கையில் இருக்க மாதிரி பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.